இதனத்தில் ட்ரோன் கேமராக்களை ஒழுங்குபடுத்த சிறப்பு திட்டம் என்பதான செய்தி. ட்ரோன் விமான கேமராக்களை ஒழுங்குபடுத்துவதற்கான முறையான வேலை திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை தெரிவிக்கிறது. தொடர்பில் அந்த அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் கேப்டன் தம்பிக்க ரவுகொல்ல இது பற்றி விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதான செய்தி இதனோடு இணைந்ததாக வெளியாகிறது. இதிலும் மிக பிரதானமாக வணிக ரீதியிலான பெறுமதி கொண்ட அனைத்து ட்ரோன் கேமராக்களையும் கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார். சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை இந்த ட்ரோன் கேமராக்களை ஒழுங்குபடுத்தும் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. இதில் மனிதர்களை ஏற்றிச் செல்லும் ட்ரோன்கள் மற்றும் ஆளில்லா ட்ரோன்கள் என இரண்டு பிரிவுகள் உள்ளன. இவை முறையாக வானில் பறக்கவிடப்படுவதற்கான ஒழுங்கு விதிகளை நாம் அறிமுகப்படுத்தியுள்ளோம். இந்த ஆண்டிலிருந்து அவற்றை அமுல்படுத்த தீர்மானித்திருக்கிறோம். உண்மையில் இதன் எடை அடிப்படையில் பல வகைகள் உள்ளன. இருநூற்றி ஐம்பது கிராம் முதல் இருபத்தைந்து கிலோகிராம் வகையிலான ட்ரோன்கள் இதில் அடங்கும். இருநூற்றி ஐம்பது கிராமுக்கும் குறைவான எடையுடைய விளையாட்டுப் பொருள் வகையைச் சேர்ந்த ட்ரோன்களை நாம் ஒழுங்குபடுத்தப் போவதில்லை. ஆனால் இருநூற்றி ஐம்பது கிராமுக்கும் மேற்பட்ட அல்லது வணிக ரீதியாக பயன்படுத்தப்படும் ட்ரோன்களை நாம் கட்டாயம் ஒழுங்குபடுத்த வேண்டும். இதற்காக எவ்வித சிக்கலும் இல்லை. அவற்றை இறக்குமதி செய்வதற்கும் தனியான ஒழுங்கு விதிகள் காணப்படும். இதற்கமைய செயற்பட முடியும் என்று அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.